புதிய மின் மயானம் திறக்க பொதுமக்கள் எதிர்ப்பு. சுகாதாரக்கேடு ஏற்படும் என தேவக்கோட்டை ராம்நகர் மக்கள் அச்சம். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட ராம்நகரில் 900 குடியிருப்புகளில் 10,000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் குப்பை கழிவுகள் கொட்டப்பட்டு வரும் கழிவுகளால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் ஈக்கள் மொய்ப்பதால் குழந்தைகளுக்கு நோய் பரவி வருகிறது. இந்த நிலையில் மின்மயானம் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டு திறக்க உள்ளதாக நகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் இதுகுறித்து நேரில் அதிகாரிகளிடம் மனு அளித்தும் வட்டாட்சியர் தலைமையிலான அமைதி பேச்சுவார்த்தையில் மின்மயானம் அமையாது என்ற வாக்குறுதியை புறம் தள்ளிவிட்டு மின் மயானத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் அப்பகுதியில் வசித்து வரும் மக்கள் பல்வேறு துயரங்களுக்கு அவதிப்படும் நிலை ஏற்படும். ஆகவே மாவட்ட நிர்வாகம் மின் மயானத்தை புறநகர் பகுதிக்கு மாற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் அச்சம் கொண்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி ஆணையரிடம் புகார் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கேளுங்க.
நாங்க சார், இதை கட்டின பிறகு நாங்கள் எதிர்க்கல சார். அடித்தளத்திலிருந்து நாங்கள் சொல்றோம் சார், இந்த இடத்துல வேண்டாம். இந்த இடத்துல கொண்டு வரும்போது என்ன சார் சொல்றாங்க? பூங்கா வருது, உங்களுக்கு மக்களுக்கு தேவையான பூங்கா தான் வருது. இந்த இடத்துல மரங்கள்லாம் வளர்த்து குழந்தைகள் விளையாட்டு மைதானமாக வச்சு உங்களுக்கு பண்ணித்தரோம், இந்த இடத்துல நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார். சரிங்க சார், நல்லா பண்ணி கொடுங்கன்னு சொல்லி காம்பவுண்ட்லாம் எடுத்த பிறகு திருப்பி பார்க்கும்போது கட்டடம் வந்துச்சுங்க சார். அப்புறம் தான் நாங்கள் போராட்டத்துக்கு ஆரம்பித்தோம். ஏன் சார் இப்படி இந்த இடத்துல ஒன்று எவ்வளோ இடங்கள் பஞ்சிங் பண்ணி வச்சிருக்காங்க சார். ஒரு ஏக்கரில் ஆற்று ஓரமாகவே இதே முனிசிபாலிட்டி நகராட்சி வந்து என்னங்க சார் இது சார் கேஸ் வந்து தனிப்பட்ட ஒரு ஆளு தான் சார் மூலியமா அவர் போட்டாரு, ஹைகோர்ட்ல போட்டாரு. நாங்க வந்து டேரக்டா மனு கொடுத்து தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம்.
மக்களுக்காக நீங்க கேஸே விட்டுருங்க. மக்களுக்காக
இல்ல சார், அது நடந்த பிறகுதான் அவங்க கேஸ் போட்டாங்க. தனிப்பட்ட முறையில ஒருத்தவங்க போட்டாங்க சார். சார் தனிப்பட்ட முறையில தான் போட்டது அது.